சிவாய நம. வணக்கம். பதிமூன்றாம் நாள் இரவிலே சயத்ரதனை கொல்வதற்காக கண்ணபிரான் சிவபிரானிடத்திலே கொற்றவேல் வாங்க அர்ஜுனனை அழைத்துச் செல்லுகின்றார். கைலாயத்திலே சிறப்பான காட்சி, அரியும் சிவனும் ஒன்று என்ற உயர்ந்த தத்துவத்தை அர்ஜுனனும் உலகத்திற்கு உணர்த்துகின்றார். அப்படி சிவபெருமானிடத்திலே கொற்றவேல் பெற்று அந்த கைலாயத்தை வலம் வருகிற நேரத்திலே அர்ஜுனனுக்கு ஒரு கர்வம். இந்த உலகத்திலே நான் தான் சிவபெருமானை பூஜிப்பதிலே வல்லவன், என்னை விட சிவபக்தன் கிடையாது என்கிற அகந்தை கர்வம் உள்ளத்திலே தோன்றுகிறது. இது பக்கத்தில் இருக்கிற கண்ணபிரானுக்கு தெரிகிறது. இந்த கர்வத்தை உடனடியாக களைய வேண்டும். ஏன்னா அகந்தை கர்வம் இருக்கிற இடத்துல சுவாமி இருக்க மாட்டார். அதனாலே இந்த அகந்தையை களைய வேண்டும் என்று அர்ஜுனா வா கைலாயத்தை வலமாக வரலான்னு வருகிற பொழுது அந்த கைலாயத்தில் சிவகணங்கள் எல்லாம் நிறைய வண்டி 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 வண்டியாக மலர்களை கொண்டு அப்புறப்படுத்துகிறது. சுவாமி மேலே பூஜித்த அர்ச்சித்த புஷ்பங்கள் நிர்மாலியம் அப்படி கொண்டு சேர்க்கிறது. அர்ஜுனன் கேட்கிறான், ஏ பூதகணங்களே, இந்த புஷ்பங்களெல்லாம் யார் பூஜை செய்தது? பூலோகத்திலே பீமனாம். அவன் சிறப்பாக செய்கிற பூஜை இங்கே வண்டி வண்டி மலை மலையாக குவிகிறதப்பா, இதை எங்களால் எடுத்து அப்புறப்படுத்த முடியவில்லை என்று அந்த பூதகணங்கள் சிரமத்தோடு புஷ்பங்களை கொண்டு அப்புறப்படுத்துகிறது. என்றால் என் அண்ணன் பூஜை செய்து ஒரு நாளும் பார்க்கவில்லை, நான் பூஜை செய்கிற மலர் இன்னும் நிறைய இருக்கும் என்று கர்வத்தோடு வருகிறான். அப்பொழுது அர்ஜுனனும் கண்ணனும் வருகிற வழியில் ஒரு வயதான சிவகணம் தாம்பூலத்தட்டில் ஒரு ஐந்தாறு மலர்களை எடுத்து கொண்டு வருகிறது. ஏ சிவகணமே, இது யார் பூஜை செய்த புஷ்பம் என்று அர்ஜுனன் கேட்க, யாரோ பூலோகத்தில் ஒரு சிறு பயல், சிவ பூஜை செய்ய தெரியாத பயல் பூஜை செய்கிறான் அர்ஜுன. அவன் செய்கிற புஷ்பங்கள் இப்படி தாம்பூலத்திலே நான் கொண்டு சேர்க்கிற பணி எனக்கு இறைவன் கொடுத்திருக்கிறார். என்ன வயசானவனுக்கு இந்த அஞ்சு புஷ்பத்தை கொண்டு போய் சேர்க்கிற வேலை எனக்கு என்றாராம். உடனே மனம் உடைந்து, கண்ணா மாமா என்ன இது, நான் பூஜை செய்கிறேன், அண்ணா பீமன் பூஜை செய்து பார்த்ததில்லை, எப்படி மாமா என்கிற பொழுது, அர்ஜுனா பீமசேனன் மனோபூஜை செய்வதிலே வல்லவன். ஆற்றில் குளத்தில் நீராடி வருகிற பொழுது சோலையில் பூஞ்சோலையில் மலர்களை பார்ப்பான். பூத்து குலுங்குகிற மலர்களை சிவார்ப்பணம், இதெல்லாம் சிவபெருமானுக்கு அர்ப்பணம் என்று சொல்லுவான். அப்படி மனதிலே மனோபூஜை செய்கிற பொழுது அடுத்த வினாடி அந்த புஷ்பங்களெல்லாம் அந்த மரத்திலே இருந்து எழுந்தருளி கைலாயத்திலே கொட்டும்.
இறைவன் மேல் அர்ச்சிக்கும். இப்படி மனோபூஜை செய்வதிலே வல்லவன் பீமன் என்று உணர்ந்து அர்ஜுனன் தன்னுடைய கர்வம் குலைந்து சிவப்பிரியனாக கிருஷ்ணப்பிரியனானான். நன்றி.